போக்குவரத்து தொழிலாளர்களின் திடீர் வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக தமிழகத்தில் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்தது. பல இடங்களில் பேருந்து கண்ணாடிகள் உடைக்கப்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. அண்ணா தொழிற்சங்கம் நீங்கலாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள பதினொன்று தொழிற்சங்கங்களின் பேரவைக் கூட்டம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் நடைபெற்றது. அப்போது ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது என முடிவு செய்யப்பட்டு அன்றே இது தொடர்பான அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. இதையடுத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்களிடம் தமிழக அரசு சார்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இதனால் திட்டமிட்டதற்கு ஒரு நாள் முன்னதாக நேற்றே போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் தமிழகம் ஸ்தம்பித்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலை, ஈத்தாமொழி உள்ளிட்ட பல இடங்களில் பேருந்துகள் மீது கல்வீசி தாக்கப்பட்டதால் பயணிகள் பரிதவிப்புக்கு ஆளாகினர்.
அண்ணாநூலை ஜங்ஷன் பக்கத்தில் வச்சு ஆட்கள் வந்து பஸ்ஸை இறஞ்சி உடைச்சிட்டாங்க. உடைச்சி நாங்கள் பிரயாணிகள் வந்து நிறைய இந்த பஸ்ஸில் இருக்கிறோம். இருந்து ஆமாம் நாகர்கோயிலுக்கு போகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிரமத்தோடு இருக்கோம். பின்னாடி யாரோ வந்து கல் எடுத்து பஸ்ஸில் கண்ணாடியில் இறஞ்சிட்டாங்க.
போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் தொடர்பாக அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுடன் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவசர ஆலோசனை மேற்கொண்டார். கோவையில் அரசு பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார்.
கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதும் நூறு சதவீதம் பஸ் ஓடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு பட்டது பட்டுள்ளது. போக்குவரத்து துறை அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் காவல்துறை அலுவலர்கள் உடன் சிறப்பு ஆலோசனை கூட்டம். வேலைக்கு வரும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்து நடத்துனர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை மேற்கொ மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்நிலையில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் இன்று பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் ஒரு சில இடங்களில் பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.